قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களை, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரி முதல்வருமான மெளலானா மெளலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபக் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஜ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஹஜ்ரத், நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
நாங்கள் மேலப்பாளையத்துலேருந்து பேசுகிறோம். என்னுடைய பேர் பஷீர்.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்க.
மேலே
கேள்வியை கேட்கலாம். சரிங்க, ஹஜ்ரத் இருக்காங்க.
ஹசரத்துங்க, அஹ்ல சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க.
சரி
அவங்க வந்து தௌஹீத் ஜமாத்துடைய பள்ளிவாசல்ல போய் கடமையான தொழுகையை நிறைவேற்றலாமா?
சரி,
அது ஹதீஸுக்கு மாற்றமான ஒரு அமைப்பா எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
அதாவது சுன்ன ஜமாத்து சார்ந்தவங்க அந்த பள்ளியை விட்டுட்டு மற்றவர்களுடைய பள்ளியில் போய் தொழுவலாமா, அங்கு செல்லலாமா அப்படிங்கிற கேள்வி நீங்கள் வச்சிருக்கிறீங்க. இறைவன் குர்ஆனில் இந்த போட்டி பள்ளி வாசலை பற்றி சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே போட்டி பள்ளிவாசல் என்று உருவாக்கப்பட்டது சிலர்களால். அல்லாஹு தாலா அதை வன்மையாக கண்டிருக்கிறான். அதனால் அந்த போட்டி பள்ளிவாசலே கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்மானித்து அந்த பள்ளிவாசலை எடுத்துட்டாங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது வல்லதீன தஹது மஸ்ஜிதன் லிராரன், சில பேர் மக்களுக்கு இடரளிக்கக்கூடிய பள்ளிவாசல்களை உண்டு பண்ணுகிறார்கள், இது கூடாது அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அது இன்னும் மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இது வந்து மக்களுக்கு மத்தியில் ஒரு பிரிவினை ஏற்படுத்துவதற்காகத்தான் இப்படி செய்கிறாங்க, ஆனால் இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அப்பொழுது இந்த போட்டி பள்ளிவாசலை கட்டியவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், வயதானவங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, எல்லா நாளையும் அந்த பள்ளியில் போய் தொழுவ முடியாதுல்ல, அதனால தான் இங்கே ஒரு பள்ளிவாசல் நாங்கள் கட்டினோம். அது மட்டும் இல்லை, வெயில் வருது, மழை வருது, இதிலெல்லாம் போய் அங்கே போய் தொழுவுறது சிரமம், அதனால தான் இங்கே இந்த பள்ளிவாசலை கட்டினோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சத்தியமிட்டு அதை சொன்னார்கள் என்றும் அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். இன்னரதுனா இல்லல் ஹுசனா, நாங்கள் நல்லதுக்காகத்தான் இதை நாங்கள் செஞ்சோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது வ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன், அந்த வசனத்தில் இவன் சொல்லும் பொழுது இறை நம்பிக்கையாளருக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்காகத்தான் அந்த போட்டி பள்ளியை உண்டாக்கினார்கள். ஆனால் சொல்லது என்னமோ, நாங்கள் நல்லதுக்கு தான் இந்த காரியத்தை செஞ்சோம் தான் சொன்னாங்க. ஆனால் அதுவல்ல நோக்கம் என்று அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அதே போல குர்ஆன்ல வந்து இறைவன் சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட போட்டி பள்ளிவாசலுக்கு போய் நீங்கள் தொழக்கூடாது என்று அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். வலா தக்கும் ஃபீஹி என்று அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். இந்த மாதிரி போட்டி பள்ளிவாசலை உருவாக்குறாங்களே முஸ்லிம்களை பிளவுபடுத்துவதற்காக, அந்த பள்ளியிலே நீங்கள் போய் தொழக்கூடாது என்றும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். இப்போ எந்த ஒரு பிரச்சனைக்கும் நமக்கு அல்லாஹ் நமக்கு தீர்வு சொல்லி தரணும், அல்லது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தீர்வு சொல்லி தரணும். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் தாலா தீர்வு சொல்லிட்டான். போட்டிக்காக முஸ்லிம்களை பிளவுபடுத்துவதற்காக ஒரு பள்ளியை உண்டாக்கினால் அந்த பள்ளியில் போய் தொழக்கூடாது என்பது இறைவன் நமக்கு போட்ட சட்டமாகும். அதன் அடிப்படையில் இப்போ சுன்னத் ஜமாத்துக்காரவங்க அந்த பள்ளியில் தான் தொழணுமே தவிர இதுக்கு மாற்றமான அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் உருவாக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சென்று தொழக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வி வருவாரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
பண்ருட்டில் முகமது காசிம் பேசுகிறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
ஹலோ.
சொல்லுங்க
உங்க கேள்வியை கேளுங்க ஜி, அதற்கு இருக்காங்க விளக்கம் தருவதற்கு. ஹலோ, ஒரு டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்க.
ஹலோ.
சொல்லுங்க.
இந்த நேயருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நேயர் யார் இருக்கான்னு பார்க்கலாம். அன்பார்ந்த நேயர்களை தயவு செஞ்சு கால் பண்ணுறவங்க டிவியோட வால்யூமை கம்மி பண்ணிடுங்க, இல்லைன்னா கால் கட் ஆயிரும். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்க.
யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் காஞ்சிபுரத்துலேருந்து சையது முகமது யூசுப் பேசுகிறோம்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
கேள்வி வந்து நேற்று சொன்னீங்க அந்த அட்டையாதில் களிமா வரல ஆட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க.
சரி
அது வந்து சில பேர் அவங்க இந்த வெஜாட்டுக்காரங்க சொல்கிறாங்க, வரல ஆட்டலாம் அதிக ஆதாரம் இருக்குது அப்படின்னு
சரி
சொல்கிறாங்க, ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
அதை பற்றி கொஞ்சம் விவரம் சொல்லுங்கள்.
சரி, நீங்கள்
அப்புறம் இன்னொரு கேள்வி, அதில் தொழிலில் அத்தையாத்துல இருப்பில் இருந்து அத்தையாத்து முடிக்கும்போது அத்தையாவது சலாம் கொடுத்து முடியும் போது காற்று போயிடுது,
சரி, ஓகே,
புரியும் போது காற்று போயிடுது, தொழிலை முடியுமா எப்படி? அது அதை பற்றி கொஞ்சம் விவரம் சொல்லுங்க.
சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் அதற்கு அவர்கள்.
அதில்.
அத்தஹியாத்தில் விரல் அசைத்தல் சம்பந்தமாக நீங்கள் கேள்வி வச்சிருக்கிறீங்க. நேற்றைய தினம் பதிலளிக்கும் பொழுது விரலை அசைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்களே, ஆனால் சில பேர் விரலை அசைக்க வேணுங்கிற ஹதீஸ் இருக்கிறதா சொல்கிறாங்களே, இப்போ அதோடைய விளக்கம் தான் என்ன என்ன நீங்கள் அந்த ஹதீதுக்குரிய விளக்கமும் நேற்றைய தினம் இறைவனுடைய அருளால் சொல்லப்பட்டது. அந்த ஹதீஸ் இருக்குது, அந்த ஹதீஸுடைய அர்த்தம் இதுதான் என்று சொல்லப்பட்டது நேற்றைய தினமே. அது என்ன அப்படின்னு கேட்டால், அந்த யுஹர்ரு குஹா விரலை அசைத்தார்கள் அப்படின்ற ஹதீஸ் வருதுல்ல, அந்த அறிவிப்பாளர் வரிசை, அந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் வரிசையில் ஆசிம் இப்னு குலைபுங்கிறவர் இடம்பெறாருங்க.
அவர் இடம் பெற்றுட்டா அந்த ஹதீஸு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளப்படாது. லா யுஹ்தஜு பிஹி. இந்த விளக்கத்தை இப்னுல் மதீனி என்கிற மிகப்பெரிய ஹதீஸ் கொலை வல்லுநர் சொல்றாங்க. அதன் அடிப்படையில் அந்த ஹதீஸ் பலவீனம் என்கிற நிலைக்கு வந்துட்டது. ஆனா அஷார பி இஸ்பஇஹி, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத் அமர்வுல தங்களுடைய விரலை கொண்டு சுட்டி காட்டுவாங்க என்ற ஹதீது ஆதாரபூர்வமான ஹதீது. அது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. விரலை அசைப்பார்கள் அப்படின்னு ஹதீது பலவீனமான ஹதீது, அதனால அது எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ஒரு விளக்கமா? அடுத்து இந்த அசைப்பார்கள் ஒரு வாசகம் இருக்குதுல்ல, அதற்குண்டான விளக்கத்தை இந்த ஹதீதை பதிவு செய்த இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதுக்கு கீழேயே சொல்றாங்க. அல்முராது பித்தஹரீகி, இந்த ஹதீஸ்ல அசைத்தல்ங்கிற வார்த்தை வருது, அதனுடைய அர்த்தம் அல் இஷாரத்து பிஹா, விரலை கொண்டு சுட்டி காட்டுவது என்பதுதான். லா தக்ரீரு தஹரீகஹா, விரலை அசைத்து கொண்டே இருப்பது என்பதல்ல பொருள். இந்த விளக்கத்தை நம்ம சொல்லல, இந்த ஹதீதை பதிவு செய்த இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீதுக்கு கீழேயே இந்த விளக்கத்தை கொடுக்கறாங்க. ஏன்னா சுட்டி காட்டுவதாக இருந்தால் விரலை அசைச்சு தான் ஆகணும். நம்ம விரலை சுட்டி காட்ட முடிக்கணும் வைங்களேன், விரலை அசைச்சா தானே சுட்டி காட்ட முடியும், சமிக்கை செய்ய முடியும். விரலை அசைக்கவே இல்லை, சமிக்கை செய்யவே முடியாது. அப்ப சமிக்கை செய்வதற்குண்டான அசைவு தானே தவிர அசைச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் வச்சிடாதீங்க அப்படின்னு அந்த இமாம் விளக்கம் கொடுத்துட்டு அவங்க சுயமாக விளக்கத்தை கொடுக்கல, அதுக்கு அடுத்து அதுக்கு ஆதாரத்தையும் கொண்டு வர்றாங்க. ஏன்னு கேட்டா அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஷீரு பி இஸ்பஇ, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விரலை கொண்டு சுட்டி காட்டுவாங்க. இதா தஆ அத்தையாத்து ஓதும் பொழுது, வலா யுஹர்ரிகுஹா, அந்த விரலை அசைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைக்க மாட்டாங்க, சுட்டி காட்டுவது மட்டும்தான் என்று தெளிவாகவே இருக்குது. இந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற சஹாபி சொல்லி காட்டுறாங்க. இதை வச்சு தான் இமாம் பைஹக்கி இமாம் சொல்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைக்க மாட்டான்னு வந்துடுச்சு, அப்ப இங்க அசைத்தண்டு இருக்குதே, அப்ப சுட்டி காட்டுவதற்குண்டான அசைவுண்டு பொருள் கொண்டுட்டா இந்த ரெண்டு ஹதீஸும் ஒன்றுக்கொன்று முரண்படாது என்று இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. இந்த விளக்கமும் நேற்று தினமே சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் இருக்கிறது உண்மை, அதோடைய விளக்கம் இதுதான். விளக்கம் அடிப்படையிலேயும் நம்ம வசித்து கொண்டிருக்க கூடாதுங்கிறது ஒண்ணு. அடுத்ததாக அந்த ஹதீது பலவீனமான ஹதீது, ஆசிமனு குலைபு இடம் பெறாரு, அதனாலையும் அந்த ஹதீஸை எடுக்கக்கூடாது. ஆனால் சுட்டி காட்டுவதுங்கிறது ஆதாரபூர்வமான ஹதீது, அதை தான் எடுத்துக்கொள்ள வேணும். அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சுக்க. அடுத்து கேட்டீங்க, தொழுகையில சலாம் கொடுப்பதற்கு முன்னால ஒருவருக்கு காற்று பிரிந்து விட்டது, இவருடைய தொழுகையின் நிலை என்ன அப்படின்னு கேட்டுங்க. ஷாஃபி மதுஹபா இருந்தா அவருடைய தொழுகை முறிந்து போய்விடுகிறது, அறவே கூடாமல் போய்விடும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த சலாம் கொடுக்குறோம் பாருங்க, அது வந்து ஃபர்ல். எப்படி தொழுகையில நிற்பது ஃபர்ல், ஃபர்லுன்னா கட்டாயங்க கடமை, செஞ்சுதான் ஆகணும், செய்யாவிட்டால் தொழுகை கூடாதுன்னு அர்த்தம். அதான் ஃபர்லு. நிற்கிறது எப்படி ஃபர்லோ, ருக்குக்கு போறோம்ல அதுவும் ஃபர்லு தான், சஜிதா செய்யறோம்ல அதுவும் ஃபர்லு தான், அதே போல அல்ஹம்து சூரா ஓதுறோம்ல அதுவும் ஃபர்லு. இந்த மாதிரி கட்டாயமா செய்யக்கூடிய நிகழ்வு ஒன்று இருக்கு. அதுல ஏதாவது ஒன்றை விட்டுட்டாலும் தொழுவ கூடாம போயிருங்க. இப்போ ஒரு ஆள் சஜிதா செய்யறதை விட்டுட்டாரு, தொழுவ கூடுமா? தொழுவ கூடாது. ருக்கு செய்யறதை விட்டுவிட்டாரு, தொழுக கூடாது. அந்த மாதிரி தான் சலாம் கொடுக்கறதை விட்டுட்டாலும் தொழுகை கூடாது. ஏன்னா சலாம் கொடுக்கறது ஃபர்து என்பது ஷாஃபி இமாம் அவர்களுடைய கருத்து. அப்போ ஷாஃபி மதஹபில் மறுபடியும் ஒது செஞ்சுட்டு நம்ம தொழுவணுமே தவிர இது வரைக்கும் அவர் தொழுததெல்லாம் கூடாமல் போய்விட்டது. ஏன்னா சலாம் கொடுக்கறதை விட்டுட்டார்ல, இன்னும் சலாம் கொடுக்கலையே, கடைசி நேரத்தில் தானே இப்படி ஆகி போச்சு. அவர் ஃபர்தை விட்டு விட்டார், தொழுகக்கூடாது. ஹனஃபி மத்ஹப்ல சலாம் கொடுக்கறதுங்கிறது வாஜிபுங்க. வாஜிபுன்னா என்ன சட்டம் அப்படின்னு கேட்டா, தொழுகை கூடிவிடும், ஆனால் விட்டதற்காக சஜிதா சவு செய்ய வேண்டும், இதுக்கு தான் வாஜிபுன்னு பேரு. ஹனபி இமாம் சொல்றாங்க இந்த சலாம் கொடுக்கறதுங்கிறது வாஜிப் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால காட்டு பிரிஞ்சு பாருங்க, அவர் வந்து இப்போ ஒரு வாஜிபை விட்டு விட்டார். ஏன்னா சலாம் கொடுக்கலையில வாஜிப் விட்டு விட்டாரு. இப்போ என்ன தொழுகை கூடுமா என்றால் வாஜிபை விட்டாலும் தொழுகை கூடும், ஆனாலும் இவர் மறுபடியும் தொழுதாக வேண்டும். ஏன்னா சஜிதா சவு செய்யக்கூடிய ஒரு செயலை இவர் விட்டுட்டாரு, சலாம் கூட விட்டு விட்டார்ல, அப்ப தொழுகை கூடும், ஆனால் மறுபடியும் திரும்ப தொழுவது வாஜிபு என்று ஹனபி இமாம் சொல்லி காட்டுறாங்க.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்த நேயர்களே, தீனோட நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். கேள்விகளுடன் காத்திருங்கள். இடைவேளைக்கு பிறகு நிகழ்ச்சி மீண்டும் தொடர்கிறது. யார் என்ன கேள்வியோட அழைப்புல இருக்காருன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ,
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
அவலாச்சி பேசுகிறேங்க. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்க ஜி. உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிட்டீங்களா? எல்லாம் கால் கட் ஆயிடும். சரி, அந்த நேரோட அழைப்பு துண்டிக்கப்படுது. அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம் சார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க ஜி?
சம்சுதீன் ஃப்ரம் காரைக்குடி, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி, ஹலோ,
சொல்லுங்க.
பேசுங்க ஜி, தொடர்ந்து பேசுங்க.
மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலானா
வலைக்கும் சலாம்.
மௌலானா ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு அந்த தௌஹீத் பள்ளிவாசல தொழுகலான்றதுக்கு தொழுகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
சரி
சம்பந்தமான அந்த இக்கட்டான நேரத்துல அந்த பள்ளியில தொழுதா கூடுமா கூடாதா?
சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் அதற்கவர்கள்.
இப்போ போட்டி பள்ளி வாசல் என்று ஒன்று இருந்தால் அந்த பள்ளிக்கு செல்லக்கூடாது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான் என்பதை நம்ம சொல்லி காட்டணும். இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், ஒரு போகக்கூடாது ரைட்டு தான், ஒரு நாள் போய் தொழுதுட்டாரு, அந்த தொழுகை கூடுமா கூடாதா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. தாராளமாக கூடும். ஏன்னு கேட்டால், தொழுவதற்குண்டான நிபந்தனைகள் என்ன அப்படிங்கும்போது, உடல் சுத்தமாக இருக்கணும், உடை சுத்தமாக இருக்கணும், நாம் தொழுகிற இடமும் சுத்தமாக இருக்கணும். இடம் சுத்தம் சொன்னால் எங்கே வேணுமானாலும் தொழுவலாம், அதில் பிரச்சனையே கிடையாதுங்க. இப்போ பயணத்தில் போகிறோம், சில இடங்கள்ல வந்து திறந்த வெளியில் தொழக்கூடிய சூழ்நிலை வரும், ரோட்டிலே கூட பாதையை கூட தொழக்கூடிய சூழ்நிலை வரலாம். நமக்கு இங்கே நிபந்தனை என்ன? தொழுகிற இடம் சுத்தமானதாக இருக்கிறதா, நஜீஸை விட்டும் நீங்க இருக்கிறதா என்று மட்டும் பார்க்கணும். அப்படி இருந்துட்டா தொழுகை கூடிவிடும். அதனால அங்க போய் தொழுவது தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய சட்டம். ஆனால் தொழுதால் கூடுமா என்றால் தொழுகை கூடுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். அதே நேரத்தில் சாதாரண தொழுகையாக இருந்தால் இந்த தொழுகை கூடும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறலாம். அதுவும் தனித்து என்று தான் வச்சுக்கிறணும். காரணம், அங்கே ஜமாத்தாக நடைபெறும் போது அங்கே பின்னண்டு தொழக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த பள்ளியில் தொலை வைக்கக்கூடியவங்க சுன்ன ஜமாத்துக்காரவங்களையெல்லாம் முஷ்ரிக்கீன்கள், இணை வைக்கக்கூடியவர்கள் என்று அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மௌலிது ஓதுவது ஷிருக்கு, மீலாது நடத்துறது ஷிருக்கு என்றெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லிமை பார்த்து முஷ்ரிக், நீ இணை வைப்பாளர் என்று சொன்ன பிறகு அவருக்கு பிறகு நின்று தொழுவதுங்கிறது எப்படி கூடும்? ஏன்னா பொதுவாக வந்து ஒரு முஸ்லிமுக்கு பின்னால் நின்று தொழுவானுங்க. ஆனால் மற்ற முஸ்லிம்களையெல்லாம் காஃபிராக்கக்கூடிய ஒருவருக்கு பின்னால் நின்று எப்படி தொழுவது? அதனால் அந்த மாதிரி உள்ள பள்ளிக்கு போனாலும் கூடும் என்று நம்ம சொல்லுவது தனித்து தொழுதாலே தவிர ஜமாத்தாக அல்ல. ஏன்னா ஜமாத்தாக இருக்கும் பொழுது இமாமா நிற்கக்கூடியவர் இந்த சுன்ன ஜமாத்து முஸ்லிம்கள் எல்லாம் முஷ்ரிக்கீன்கள் காபிர்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால அவருக்கு பின்னால் நின்று தொழுதால் தொழுகை கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அதே போல் அந்த மாதிரி இடத்துக்கு போய் ஜும்மாவும் தொழக்கூடாதுங்க. காரணம் என்னன்னு கேட்டால், ஜும்மா வந்து 2 ஹுத்பா இருக்குது. நான் இப்போ தான் மற்ற நாட்கள்ல எல்லாம் லொஹர் தொழுவோம், 4 ரக்காத்து தொழுவோம்.
இந்த ஜும்மாவுக்கு மட்டும் அல்லாஹு தாலா என்ன வச்சுன்னா 2 ரக்காத்து குறைச்சி 2 ஹுத்பாவை அமைச்சு வச்சுட்டான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு இந்த சட்டம் கிடைச்சிருச்சு. இப்போ 2 ஹுத்பா அப்படிங்கிறது வணக்க வழிபாடுகள் ஒன்று. இப்போ அரபி மொழியில தான் ஓதணும். வணக்கம் என்று வந்து விட்டால் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி தந்தாங்களோ அந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ இது 2 ஹுத்பாவும் வந்து வணக்க வழிபாடு உள்ளது. சாதாரணமாக பிரசங்கம் செய்கிறதுங்கிறது வேற. ஜும்மாவுடைய முந்தின 2 ஹுத்பா இருக்கு பாருங்க தொழுகைக்கு முன்னால், அது அந்த சப்ஜெக்ட் வேற. ஏன்னா அந்த 2 ஹுத்பாவும் வணக்க வழிபாடு கட்டுப்பட்டது, 2 ரக்காத்துடைய இடத்தில் இருக்கிறது, அது ஒரு இபாதத், ஜும்மாவுடைய தொழுகையோடு அது உள்ளடங்கியது. அப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செஞ்சு காமிச்சா அப்படி தான் செய்யணும். அப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழியில தான் அதை ஓதி நமக்கு காமிச்சாங்க. அரபி மொழியில தான் ஓதணும். ஆனால் நீங்கள் சொல்லுகிற இடத்துக்கெல்லாம் நீங்கள் போனீங்களாக்கா வெள்ளிக்கிழமை அரபியில் ஓதுறதெல்லாம் கிடையாது, தமிழ் பயான் தான் நடக்கும். இப்போ தமிழ் வழிபாடு என்பது நம்முடைய மார்க்கத்தில் இல்லைங்க. வழிபாடுன்னு சொன்னால் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை பிரகாரம் தான் செய்யணும். அப்போ அங்கே அரபியிலே ஓத வேண்டியதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையை விட்டுவிட்டு தமிழில் போய் பயான் செஞ்சுட்டு அதே போதும் என்கிறார்கள். அப்படியானால் அங்கே வணக்க வழிபாடு செய்யப்படலை. 2 ஹுத்பா 2 ரக்காத்துங்கிறத 2 ஹுத்பாவே அங்கே பின்னு நடக்கலை. தமிழில் பயான் செஞ்சாக்கா அது அரபி ஹுத்பாவாக எடுத்துக்கொள்ளப்படாது. அதனால் அது ஜும்மா கூடாமல் போய்விடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ இது வந்து ஹுத்பாங்கிறது வந்து பிரசங்கம் தானங்க. பிரசங்கமெல்லாம் புரிகிற மொழியில் பண்ணாதானங்க பிரயோஜனமாகும். அப்படிங்கும் பொழுது ஹுத்பா என்றால் பிரசங்கம், சொற்பொழிவு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் அரபி மொழியில் போய் பிரசங்கம் பண்ணால் என்ன புரியும், அதனால தான் நாங்கள் தமிழ்லே சொல்லிடுறோம் அப்படின்னு சில பேர் விளக்கம் தரலாம். நான் இப்போ மக்கள் புரிவதற்காக செய்கின்ற அந்த சொற்பொழிவுங்கிறது அந்த 2 ஹுத்பாவுக்கு முன்னாலே நம்ம செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். எத்தனை இடங்கள்லாம் இப்போ நிறைய இடங்கள் அப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் தமிழில் பயான் நடந்துருது, அப்போ சொல்ல வேண்டியது சொல்லிடுறோம். அதுக்கு பேர் 2 ஹுத்பாவை அரபியில் ஓதணும், அவ்வளோதான். இப்போ மக்களுக்கு சொல்லாமலேயே இல்லை. இன்னொன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழியில் ஓதுனாங்கன்னு சொன்னாக்கா அவங்க வந்து அரபி மொழி பேசுனாங்க, அரபி மொழி பேசக்கூடியவர்கள் தான் முன்னால் இருந்தாங்க, அதனால் அரபியில் ஓதுனாங்க. இப்போ தமிழ் பேசக்கூடியவர்கள் இருக்கிறதுனால நாங்கள் தமிழில் பேசுகிறோம் என்கிற விளக்கத்தை கூட சில பேர் தருவாங்க. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவங்க மத்தியில் வேண்டாம் உரையாற்றி இருக்கலாம். ஆனால் அவர்கள் இறை தூதராக வந்தது அரபி மொழி பேசக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற அனைத்து மக்களுக்காகவும் தான் வந்தாங்க. உலகத்திலே இருக்கிற மக்கள் எல்லாம் பல மொழிகளில் பேசக்கூடியவர்கள் என்பது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியத்தான் செய்யும். இப்போ அதனால் அந்தந்த மொழிகளில் அந்த ஹுத்பாவை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்றால் யார் தெளிவுபடுத்திருக்கணும்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தெளிவுபடுத்திருக்கணும். அப்போ அவங்க அப்படி சொன்னாங்களா? இல்லையே, நான் செய்கிற மாதிரி தான் செய்யுங்கன்னாங்க. சல்லு கமா ரைத்துமூனி உசல்லி, நான் எப்படி தொழுகிறோனோ அந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டாங்க. 2 ஹுத்பாவும் தொழுகையோடு உள்ளடங்கியது தான், அவங்க செஞ்ச மாதிரி தான் நம்ம செய்யணும். இல்லை வேறு மொழியில் செய்யலாம்னு சொன்னால் அது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அவங்க தெளிவுபடுத்திருக்கணும். அப்படி அவங்க சொல்ல கிடையாதுங்கிறதுனால அரபிலாம் ஓதுங்கிறது தெளிவாகி போச்சு. அடுத்து சஹாபா பெருமக்கள்லாம் பல ஊர்களுக்கு போனாங்கல்ல இஸ்லாத்தை கொண்டு போக. அப்போ பாரசீக நாட்டுக்கு போனாங்க, அங்குள்ள மக்கள் எல்லாம் அரபி பேசலை, பார்சி மொழி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுபோல் ரோம் நாட்டுக்கு போனாங்க, அங்கே எல்லாம் மக்கள்லாம் அரபி பேசலை, அவங்க மொழியை தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மொழி பேசக்கூடியவர்களுக்கு மத்தியில் சஹாபா பெருமக்கள் ஜும்மாவை நடத்திருப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த மொழி பேசக்கூடியவர்கள் புரியணுங்கிறதுக்காக அந்தந்த மொழியிலையா செஞ்சாங்க? அப்படி ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்குதா? கிடையாதுல்ல. அப்போ அதனால் அவங்கெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கலையா? சேர்த்தாங்க, இஸ்லாத்தை பற்றியும் சொன்னாங்க, வேறு டயத்தில் சொன்னாங்க. ஆனால் வணக்க வழிபாடும் ஒரு வரும் பொழுது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி காட்டுனாங்களோ அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. வேறு மொழியிலையும் அதை செய்யலாம்னு சொன்னால் சஹாபா பெருமக்கள் செய்து நமக்கு வழிகாட்டி இருக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் அவங்க செய்யலை. அதே போல் வணக்க வழிபாடுங்கிற உதாரணம் சொல்கிறேன், பாங்குன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ பாங்கு வந்து மக்களை அழைப்பு கொடுக்கிறது தானே. ஒரு ஆள் சொல்கிறாரு, மக்களை அழைக்கிறது தானே பாங்கு, புரியாத மொழியில ஏன் அழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அது தமிழ்லையே நீங்கள் சொல்ல வேண்டியதானே, எல்லாம் புரியுமே என்று சொன்னால் அதுக்கு உடம்படுவோமா? இல்லை இல்லை. காரணம் என்ன? அது வந்து அதான், அது ஒரு இபாதத், அது அரபி மொழியில் தான் செய்ய வேண்டும், அது நினைப்பில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். இப்படி ஒவ்வொன்றா பார்க்கும் பொழுது வணக்க வழிபாடுன்னு சொன்னால் எப்படி நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறதோ இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அப்படி தான் செய்யணும். ஆனால் நீங்கள் சொன்ன பள்ளிவாசல்லையெல்லாம் ஜும்மாவுக்கு போனோமாக்கா அரபி ஹுத்பா இல்லை, தமிழ்லாம் பயம் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு ஹுத்பா விடப்படுவதுங்கிறதுனால ஜும்மாவும் கூடாமல் போயிடும். இப்போ நீங்கள் சொன்ன இடத்துல ஒருவர் தனியாக தொழுதால் அந்த தொழுகை கூடும், பிரச்சனை இல்லை. ஆனால் ஜமாத்தாக அதே போல் ஜும்மாவாக எல்லாம் தொழக்கூடாதுங்கிறத புரிந்து கொள்வோம்.
இதற்கு மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
தேனியிலேருந்து பேசுகிறேங்க.
உங்க பேர் சொல்லுங்க ஜி.
பேர் பீர் மைதீன் பேசுகிறேன்.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
தர்காவுக்கு போய் பாத்தியா ஓதுறது இதெல்லாம் கூடுங்களா? இல்லை வீடு புது வீடு கட்டுறாங்க, அதுக்கு பாத்தியா ஆர்டர் எடுத்து பாத்தியா ஓதுன்றாங்க, அது கூடுங்களா? அது விளக்கம் சொல்லுங்க.
சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் அதற்கு அவர்கள்.
தர்காக்கள் செய்தது, தர்காக்களுக்கு சென்று அங்கே ஃபாத்தியா ஓதுவது கூடுமா அப்படின்னு கேள்வி வச்சிருக்கிறீங்க. ஜியாரத்து செய்வதற்காக தான் தர்காக்களுக்கு போகிறாங்க. தர்கா என்றால் என்ன? குறிப்பிட்ட கபர்கள் இருக்கும், 1 2 3 இப்படி குறிப்பிட்ட கபர்கள் மட்டும் இருந்தால் அதுக்கு தர்கா என்கிற பெயரை உலகத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் பெயர் கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் பல கபர்கள் உள்ள இடத்துக்கு பொது கபரிஸ்தான் ஒவ்வொரு ஊர்லையும் இருக்குது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத்து செய்யுங்க என்று சொல்லும் பொழுது இங்கே பிரித்தெல்லாம் காட்டலை. பொது கபரிஸ்தானுக்கு போங்க, ஒரு கபரு ரெண்டு கபர்லாம் இருந்தாலும் போகாதீங்க அப்படிலாம் பிரித்து காட்டலை. பொதுவாக சொன்னாங்க ஜூருல் குபூர், கபர்களை நீங்கள் ஜியாரத்து செய்யுங்க. இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சொல்லிட்டேனால எந்த கபராக இருந்தாலும் ஜியாரத்துக்கு போகணும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க.
இல்லை தர்காவுக்கு போகக்கூடாது, பொது கபர்ஸ்தானு தான் போகணும் என்றிருந்தால் அதை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தெளிவுபடுத்தியிருப்பாங்க. ஜியாரத்துக்கு போங்க, பொது கபர்ஸ்தானுக்கு தான், தனியாக ஒரு கபர் ரெண்டு கபர் இருந்தாலும் போகக்கூடாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கணும். அப்படி சொன்னாங்களா? கிடையாது. இப்படியெல்லாம் வகை பிரித்தாங்களா? கிடையாது. கபர்களை ஜியாரத்து செய்யுங்கன்னாங்க. பொது கபர்ஸ்தானுக்கு போனாலும் கபரு தான் இருக்குது, தர்காவுக்கு போனாலும் கபரு தான் இருக்குது. அடுத்து தர்காவுக்கு போகலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆதாரமே என்ன தெரியுமா? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபுக்கு இன்றைக்கி நம்ம போகிறோமே ஜியாரத்துக்கு, உலகத்திலே இருக்கிற ஹாஜிமார்கள் எல்லாம் அங்கே போகிறாங்கல்ல ரவுலா ஷரீஃபுக்கு. ரவுலா ஷரீஃபு ஒரு தர்கா தானே, அங்கே 3 கபரு தானே இருக்குது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரு, ஹலரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கபரு, ஹலரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கபரு, 3 கபரு தான் இருக்குது. குறிப்பிட்ட கபர்கள் இருந்தால் அதுதான் தர்கா. அப்படி பார்த்தா இன்றைக்கி ரவுலா ஷரீஃபே மிகப்பெரிய தர்கா தான். இப்போ எல்லா ஹாஜிமாரும் அங்கே போகிறாங்கல்ல, அப்போ கபரு ஜியாரத்து செய்யணும், அது மார்க்கத்தில் இருக்கிறது, அதனால தான் போகிறோம். ஃபாத்திஹா ஓதுறோம், யாசின் ஓதுறோம், அது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத சொன்னது தான். இக்ரவு யாசின் அலா மோத்தாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூறாவை ஓதுங்கள். அபூ தாவூத், இப்னு மாஜா, அஹ்மதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் அங்கே நம்ம போய் ஓதுறோம். நம்ம வீடுகளில் ஏன் ஓதுறோம்னு கேட்டால், அது குர்ஆன் ஓதுகிற இடத்திற்கு மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள், ரஹமத்துடைய மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். அதெல்லாம் புது வீடுகள்லாம் குர்ஆன் சரி ஓதப்படுது, காரணம் அதனால தான். இப்போ நம்ம இப்போ வீடு குடி போகிறோம், அந்த வீட்டுக்கு ரஹமத்து வரணுமா இல்லையா? ரஹமத்து மலக்குமார்கள் வந்தாக்கா பரக்கத்து கிடைக்கணும்ல, அதற்காகத்தான் அங்கே போய் நம்ம குர்ஆன் ஓதுறோம். அதன் அடிப்படையில் அப்போ ஆர்டருக்கு சம்மந்தமாக சொன்னீங்க, அது ஒரு தர்மமாக செய்கிறோம். இதுவெல்லாம் ஒரு விருப்பப்படி செய்கிறது தான். ஆனால் மார்க்கம் வந்து இப்படி சொல்லலை, நீங்கள் வந்து புது வீடு கட்டுனா ஆடு அறுங்க மார்க்கம் சொன்னிச்சானா சொல்ல கிடையாது. அதே போல் மார்க்கம் சொன்னிச்சா நீங்கள் புது வீடு கட்டுனா அங்கே போய் நீங்கள் குர்ஆன் ஓதுங்க, ஃபாத்தியா ஓதுங்க அப்படி சொல்ல கிடையாது. ஃபாத்தியா ஓதுறது பொதுவாக கூடும், ஏன் அது குர்ஆனே ஓதுறோம். எந்த இடத்துலையும் ஓதலாம். பழைய வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்கோம், அங்கேயும் ஓதலாம். புது வீடு குடி போகிறோம், அங்கேயும் ஓதலாம். இப்போ நம்ம வந்து இல்லை குடி போகிற வீட்டிலலாம் ஓதக்கூடாதுன்னு சொன்னால் அது அல்லா ரசூலில் சொல்லித்தரணும், இங்கே தான் ஓதணும் இங்கே தான் ஓதக்கூடாது அப்படி அல்லா ரசூல் சொன்னாங்களா? இல்லை, குர்ஆனை ஓதுங்கன்ட்டாங்க, எந்த இடத்துலையும் ஓதலாம். அதே போல் ஆடு அறுத்து ஏழைகளுக்கு கொடுக்குறோம். அப்போ நீ குடி போனால் தான் செய்யணும்னாலும் மார்க்கம் சொல்லலை. அதே போல் குடி போனால் இதை செய்யாதீங்கன்னு மார்க்கம் சொல்லலை. இது அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. நல்ல காரியத்தை அவங்க எப்போ செய்கிறாங்க செய்யலாம். ஒரு ஆள் குடியே போகலை, சாதமும் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அவர் ஆர்டர் எடுத்து கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம். அப்பவும் கேள்வி வரத்தானே செய்யும். பழைய வீட்டில் இருந்துக்கிட்டு ஆர்டர் எடுத்து கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரத்தானே செய்யும். ஒரு நல்ல காரியத்தை எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம்ங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்வோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹஜரத் அவர்களும் தெளிவான அழகான விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹஜரத்.
ஆமீன்.
எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.